ஹாய், வணக்கம். நான் ஒரு டெய்லர். என்னுடைய ஹஸ்பண்ட் டிரைவர். திடீர்னு அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ரெண்டு கையிலையுமே ஃப்ராக்சரு. வேலை எதுவுமே செய்ய முடியாது. கையில் கம்பி வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த சூழ்நிலையில் எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கிறது என்னுடைய tailoring பிஸ்னஸ் தான். tailoring தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக வீடு, குழந்த, ஹஸ்பண்ட் யாரையுமே என்னால் கவனிச்சிக்க முடியாது. கண்டிப்பாக நான் வெளியில் போய் ஒரு வேலை பார்த்துருக்கணும், வீட்டை பார்த்துக்க முடியாது. tailoring தெரிகிறதுனால இப்போ நான் வீட்டில் இருந்தே எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிக்கிறேன். என்னுடைய லைஃப்பில் 2 டைம் நான் வந்து கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டு டைம் என்னென்னா கொரோனா டைம் ப்ளஸ் வந்து இந்த டைம் ஹஸ்பண்ட் ஆக்சிடெண்ட் ஆன டைம். இந்த டைமில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே இந்த tailoring பிஸ்னஸ் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த தொழில் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக கை கொடுக்கும். கண்டிப்பாக கற்றுக்கங்க. இது வரலை தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்துலையுமே விட்டுறாதீங்க. பெண்கள் நம்ம ரொம்ப எல்லா டயத்துலையுமே போல்டாக இருக்கணும். எந்த நேரத்துலையும் சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து உட்காந்துடாதீங்க. தைரியமாக போராடுங்க. கைத்தொழில் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே தேவை. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து என்னால் கண்டிப்பாக இந்த சூழ்நிலையால் வீடியோ போட முடியலை. இனிமேல் நான் வந்து நீங்கள் கேட்ட எல்லா வீடியோஸுமே இனிமேல் நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, என் மேலே நீங்கள் வந்து அனுதாபப்படணும், இறக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடலை. இந்த tailoring தொழில்னால எனக்கு இந்த சூழ்நிலையில் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அது கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லபடியாக இதை கற்றுக்கங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை.